ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பாலக்கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். பாலக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயங்க. காய்ந்த மிளகாய் நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய்ங்க. இப்போது பாலக்கீரை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணிவிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாலக்கீரை பொரியலுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம தேங்காய் எண்ணெயில் செ செய்கிறோம். தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகுங்க போட்டு காய்ந்த மிளகாய் ஒரு அஞ்சு காய்ந்த மிளகாய் நான் போட்டிருக்கேன். நீங்கள் எப்படியோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கிறேன். ஒரு நாலஞ்சு பூ பூண்டு பல் தட்டி போட்டிருக்குறேங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம கீரை சமைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம இப்போது இந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கீரையும் கொஞ்சம் மல்லித்தழையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாங்க.
நம்ம கீரைக்கு வந்து நம்ம கீரைக்கு வந்து தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இது வந்து இந்த இதுலேயே நம்ம தண்ணியை நம்ம கீரையை வந்து நல்லா கழுவி எடுத்து எடுத்து கட் பண்ணும் போதே இந்த தண்ணி இருக்கும். பசலைக்கீரையில் எப்பவுமே தண்ணி நிறையாவே இருக்கும். அதனால் நம்ம தண்ணி நிறையா ஊற்றாமல் இந்த இதுலேயே வணக்கி விடணுங்க. ஏன்னா வெந்துடும் சீக்கிரம். அதேமாதிரி மூடி போட்டு வைக்கக்கூடாது கீரை எப்பவுமே நம்ம. இல்லைன்னா இந்த தட்டத்தில் வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பாருங்கள் பிளேட், அந்த மாதிரி வேணால் வச்சு மூடி வைக்கலாம். ஃபுல்லாக மூடி வைக்கக்கூடாது நம்ம. பாருங்கள், கீரை போட்டது தெரியல, அவ்வளோதான் சுண்டி போச்சு பாருங்கள். நல்லா தண்ணியே ஊற்றல எதுக்கும் பாருங்கள், அதுலேயே தண்ணி இருக்குது, இதுலேயே கீரை வந்துடும். நம்ம நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா இப்படியே வணக்கி விட்டோம்னால கீரை நம்மளுக்கு நல்லா வெந்துடும். பாருங்கள், நம்ம மூடியே வைக்கல, இதுலேயே வணங்கிருச்சு பாருங்கள். கீரை எப்பவுமே நம்ம மூடி வைக்கக்கூடாது பொரியல் பண்ணுறதுக்கு, அப்போ தான் அந்த கலர் மாறாமல் இருக்கும். அவ்வளோதான், கீரை இப்போ கீரை இப்போ ரெடி ஆகி போச்சு. அவ்வளோதாங்க, இப்போ கீரை ரெடி ஆகி போச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவலை போட்டுடலாம். தேங்காய் போட்டதுமே கேஸ் ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம்லாம் வணக்கிட்டுருக்கூடாது. போட்டுடலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், சூப்பரான பாலக்கீரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, பிறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.